ஆசை வச்ச முடி மீது அவளை போல வேஷம் போட்டு வராளா. கத்திய பிடித்தாரி கனகத்தில் திரியும் காளி அக்குமணி கைகபால அரவ மாலை பூண்டதே. அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா கபால ஓடு ஏந்தி காட்டு கூச்சல் இட்டவாள் அந்த அரிச்சந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவளே.
அங்கம்மா தாயே. ஆமா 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 ஆமாங்க.
அத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா ஓடாத பேய்களெல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே. ஓ
அம்மா சுத்தி பணஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பணஞ்சால அந்த பத்தினி பதியிருந்து அம்மா அங்க எரியும் போன எழுந்து நிற்கும் அந்த எவளெல்லாம் கூதடி.
ஆஹா. ஆமா
உனக்கு பச்சை பிணம் எழுந்து நிற்கும் அம்மா உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஆமா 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 ஆமாங்க.
ரதமேறி புண்ணியவதி வராளா, நாகரதமேறி நாழகிய வராளா, எம்பு ரதமேறி வித்தகி வாராளா.
ஓட ஓட ஓடமா ஓடமா தாயே.
என் தாயார மலையனூர் அங்கம்மா நீ வாரி வார வேணுமம்மா. அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை பூண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆ ஆஹா. ஆமா ஆமா ஆஹா. ஆமா ஆமா ஆஹா. ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும்.
தாயே.
தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆ ஆமா ஆமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி.
ஆ எப்படி?
எப்படி நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்களுக்கு யாரு அம்மா?
ஆ நம்ம இருக்கு யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமா.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா, எம்மா பழுத்த சட மார்பிலார பச்சை போனோம் எழுந்தார பத்தினியாலாடி வருகிறார்.
ஆ எப்படி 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 எப்படி?
பழுத்த சட மார்பிலார பச்சை போனா எழுந்தார பத்தினியால் ஆடி வருகிறார். முக்கா சட மார்பிலார அம்மா அந்த முக்கா சட மார்பிலார முக்கா சட மார்பிலார முண்டமெல்லாம் எழுந்தாட உத்தமியால் ஆடி வருகிறா. என் மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறார்.
வாரி கோடல் கிழித்து அம்மா தாயே,
அம்மா
வாரி கோடல் கிழித்து வல்லாள பட்டணத்தை ஓங்காரமா ஆடி வருகிறா.
தாயே
மலையனூரா அங்காரமா ஓடி வருகிறா.
ஓட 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 ஓடம்மா
அவ ஓங்காரமா ஓடி வருகிறா. மலையனூரா அங்காரமா ஆடி வருகிறா.
தாயே அங்கம்மா
எம்மா பழுத்த சட அம்மா, பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
தாயே
மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார்.
ஓட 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 ஓடம்மா
அந்த பத்தினியால் ஆடி வருகிறாள். சிவன் உத்தமியா ஓடி வருகிறார்.
அங்கம்மா வாமா
அம்மா அரக்கண அழைத்து அங்காரமா சிரித்து, அரக்கண அழைத்து அங்காரமா சிரித்து, சிரமத அறுத்து கையினில கவித்து, சிரமத அறுத்து அந்த கையினிலே பொறித்து ஆனந்தமாடி வருகிறான்.
ஏய் ஆமாமா ஆமா
அந்த அங்காளி ஓங்காரமா ஓடி வருகிறான்.
தாயே
ஆனந்தம் மாறி வருகிறான். அந்த அங்காளி ஓங்காரமா ஓடி வருகிறான்.
வா
நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி, நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி ஆங்காரமா ஆடி வருகிறா.
ஓட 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 ஓட
மலையனூரா ஓங்காரமா ஓடி வருகிறா.
தாயே அம்மா
அம்மா பழுத்த சர, அந்த பழுத்த சர மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா.
தாயே
மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா.
ஓட ஓடம்மா
அந்த பத்தினியால் ஆடி வருகிறா. மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா.
தாயே
அம்மா பித்து பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, பித்து பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, புகைய புகைய அடிக்கும் அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும்.
ஆமாமா தாயே
அம்மா புகைய புகைய அடிக்கும் அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும்.
தாயே
அங்கார காளி ஓங்கார சூழி, அங்கார காளி ஓங்கார சூழி, மையானத்தில் ஆடி வருகிறா. அவன் மாசியிலே ஓடி வருகிறான்.
அதோ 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 வர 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 பாருங்க.
அங்காளி மையானத்தில் ஆடி வருகிறா. அவன் மாசியிலே ஓடி வருகிறான்.
ஓட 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 ஓடம்மா.
அம்மா மலையனூர் எல்லையில மையான பூமியில, மலையனூர் எல்லையில மையான பூமியில புத்தாசில வளர்ந்தாளாம் அந்த பொற்கொடியா புத்துக்கு ஒரு கண்ணுமானாளா.
மலையனூரா!
அவ புத்தாசில வளர்ந்தாளா அந்த புத்துக்கு ஒரு கண்ணுமானாளா.
அம்மா
நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி, நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் காளி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் காளி.
தாயே! ஆமாமா
உன் புகழ நானும் பாடுறேன், இந்த உலகமெல்லாம் புகழ தேடுறேன். எம்மா புகழ நானும் பாடுறேன், இந்த உலகமெல்லாம் புகழ தேடுறேன்.
தாயே! அம்மா!
எம்மா பழுத்த சர மார்பிலாட பத்து முடி எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார் மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார். அந்த பத்தினியால் ஆடி வருகிறா மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா. முக்காசாட தானும் ஆடுது, பூதகணம் தானம் கூடுது. முக்காசாட தானும் ஆடுது, பூதகணம் தானம் கூடுது. ஆடாத ஆட்டம் ஆடுறா மலையனூரா ஓங்காரமா ஓடி வருகிறா. என் மலையனூரா ஓங்காரமா ஓடி வருகிறா. என் மலையனூரா ஓங்காரமா ஓடி வருகிறா.